Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். பாம்பை பொம்மை போல் கட்டி அணைத்து தூங்கும் குழந்தை என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். தற்பொழுது சமூக வலைதளத்தில் ஒரு குழந்தை ஒன்று பாம்பு ஒன்றினை இறுக்கி கட்டி அணைத்தவாறு உறங்குகின்ற காட்சி தொடர்பாக எடுக்கப்பட்ட வீடியோக்கள் அதிகமாக பரவலாக பகிரப்பட்டு வருகின்றது. அந்த வீடியோவானது பல மில்லியன் பார்வையாளர்களை கடந்திருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வப்போது நாங்கள் சமூக வலைதளங்களில் அதிகமாக எங்களை பயமுறுத்தும் காட்சிகளை அதிகமாக பார்த்து வருகின்றோம். ஆனால் அவ்வாறான காட்சிகளை பார்க்கும் பொழுது பயமாக இருந்தாலும் ஆனால் அந்த காட்சிகளை தான் பார்ப்பதற்கு ஆர்வமாக இருக்கும். அப்படி இருக்கின்ற இடத்தில் அதிகமாக பயமூட்டும் காட்சிகள் என்ற பட்டியலில் பாம்பும் அடங்குகின்றது. பாம்புடைய வீடியோக்களை பார்க்கும் பொழுதே மக்களுக்கு பயமாக இருந்தாலும் சிலர் பாம்பின் வீடியோக்களை அதிகமாக விரும்பி பார்க்கின்றார்கள். ஆனாலும் இப்படி இருக்கின்ற இடத்தில் சிலர் தங்களுடைய உயிரை கூட பணியம் வைக்கின்ற அளவுக்கு பயங்கரமான விலங்குகள், பறவைகள் என பலவற்றுடன் இருந்து தங்களுடைய காணொலிகளை பதிவிடுகின்றார்கள். ஆனாலும் அவர்களுக்கு அதில் ஏற்படுகின்ற விளைவுகள் தெரியுமோ தெரியாதோ, அல்லது அப்படி தெரிந்துதான் அவர்கள் இவ்வாறான காணொலிகளை பதிவேற்றம் செய்கின்றார்களோ என்பது தொடர்பில் எல்லாம் பலருக்கு எழுகின்ற கேள்வியாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது குழந்தை ஒன்று தன்னுடைய படுக்கையில் பொம்மை போன்று, அதாவது குழந்தைகள் அதிகமாக பொம்மையை தான் கட்டி அணைத்தவாறு உறங்குவார்கள். ஆனால் இந்த குழந்தை வந்து ஒரு பாம்பு கருப்பு கலர்ல இருக்கின்றது. அந்த பாம்பு சுருண்டு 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 சுருண்டுலாம் அந்த மெத்தையில் ஓடி திரிகின்றது. ஆனால் அந்த குழந்தையோ அந்த பாம்பை இறுக்கி கட்டி அணைத்தவாறு உறங்குவது போன்று இருக்கின்றார். ஆனால் அதனை யாரோ காணொலியாக பதிவிட்டிருக்கின்றார்கள். அதனை அடுத்து தற்பொழுது சமூக வலைதளங்கள் பகிர்ந்து வருகின்ற இடத்தில் அந்த காணொலியை அதிகமான பார்வையாளர்கள் பார்த்து வருகின்றார்கள். சிலர் இவ்வாறெல்லாம் காணொலிகளை எடுக்கக்கூடாது, குழந்தைகளை வைத்து இவ்வாறான காணொலிகளை பதிவேற்றம் செய்ய வேண்டாம் என்று கருத்துக்களை பதிவிட்டு வந்தாலும் ஒருவேளை அந்த பாம்பு விஷத்தன்மை அல்லாத பாம்பாக கூட இருக்கலாம் என்று பலர் பலவிதமான கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். என்னதான் இருந்தாலும் குழந்தைகளுக்கு இவ்வாறான செயற்பாடுகளை சொல்லிக் கொடுக்கின்ற விடயமானது ஒரு கட்டத்தில் விபரீதம் விபரீத ஒரு செயற்பாடு நடப்பதற்கு கூட சாத்தியமாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் குழந்தைகளை குழந்தைகள் போன்று அவர்களுக்கு பிடித்த பொம்மைகள், விளையாட்டு பொருட்களை வாங்கி கொடுத்து அவர்களை வளர்க்க வேண்டுமே தவிர இவ்வாறு பாம்பினை விளையாட்டாக காட்டி காட்சிப்படுத்துதல் எல்லாம் தவறான விடயம் என்று பலர் சமூக வலைதளங்களில் தங்களுடைய பதிவுகளை பதிவிட்டு வருகின்றார்கள். இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.